எல்லாருக்கும் நமஸ்காரம் நம்ம வந்து இன்றைக்கி உப்பு விட்ட விலை கொவட்டை பண்ண போகிறோம் எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ பிடிக்கோவட்டை பண்ண போகிறோம் நம்ம அதனால் அரிசியை நன்னா களைஞ்சி காய வச்சு வச்சுருக்கேன் என்னன்னா அந்த ரெண்டு மூணு தடவை நல்லா களைஞ்சிருங்கோ ஒட்டை இருந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு துணியை போட்டு நான் அப்படி கலகல நழலோட்டமாக ஃபேன் காத்துலேயே காய வச்சிடலாம் அப்படி நானும் ஒரு ரெண்டு மணி நேரம் காஞ்சதுனா இப்படி நெனை கலகலும் காஞ்சிடும் அப்போ தான் வந்து நமக்கு உடைக்கிறதுக்கு சௌரியமாக ஒத்தாப்பில் உடையும் அது இதால் ரெண்டு டம்ளர் அளவுக்கு அரிசி நான் நினச்சிருக்கேன் ஒரு டம்ளர் உப்பு குழட்டை ஒரு டம்ளர் வந்து வெள்ளை குழட்டை ரெண்டுத்துக்கும் போட்டிருக்கேன் இது ரெண்டுத்துக்கும் உடச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் இப்போது இதால் ஒரு டம்ளர் அளவுக்கு ஃபஸ்ட்டு போட்டு முதல்ல உடச்சிக்கலாம் இதை இப்போ நம்ம தனியாக ஒவ்வொரு டம்ளர் தனியாக உடச்சி வச்சுட்டோம் இது மாதிரி இருக்கணும் மாவு வந்து சலிக்க வேண்டாம் அப்படியே போட்டுக்கலாம் அப்படியே ரவை பதத்துக்கு இருந்தால் மட்டும்தான் நன்னா போய் இது இந்த மாதிரி தனித்தனியாக உடைச்சி வச்சுருக்கோம் எப்படி பண்ணலாங்கிறதையும் பார்க்கலாம் ஃபஸ்ட்டு முதல்ல ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம் தேங்காய் எண்ணெயும் நம்ம சமையல் எண்ணெய் ரெண்டு சேர்த்து விட்டுக்கலாம் ஒரே தேங்காய் எண்ணெயே வேணுங்கிறது இல்லை ரெண்டு எண்ணெயை சேர்த்து விட்டுக்கலாம் இந்த குழக்கட்டைக்கு ரொம்ப எண்ணெய் தேவைப்படாது அதனால் திட்டமாக இருந்தால் போகிறோம் இது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு முதல்ல கடுகு போட்டுப்போம் கடுக என்ன என்னா ஒரு டேபிள் ஸ்பூனு கடலப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தப்பருப்பு போட்டிருக்கோம் தீ வந்து கம்மியாக வச்சுக்கோங்க ஒரு மூணு வரமிளகா இதை கிள்ளி தாளித்து கொட்டிக்கலாம் காரம் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய் பவுடர் போட்டுக்கலாம் இஞ்சி பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா துளி இஞ்சி கருவேப்பிலை இதுவும் அதிலேயே போட்டுக்கலாம் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவினை தேங்காய் போட்டுக்கலாம் இதுலேயே எண்ணெயிலே எல்லாத்தையுமே போட்டுக்கலாம் அப்போ தான் நமக்கு நல்லாயிருக்கும் தேங்காய் நம்ம வந்து எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும் நன்னாவும் இருக்கும் அது அது மாதிரி இந்த தேங்காயை போட்டுட்டு ரொம்ப நாளை வறுக்கணுங்கிறது கிடையாது ஒரு கொஞ்ச நாளை ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்துட்டு உடனே நம்ம வந்து ஜலம் விட்டுடலாம் அதுக்கு இப்போ நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு உடசல் அப்படின்னா ரெண்டரை டம்ளர் இப்ப ஜலம் வச்சிருந்தா சரியா இருக்கும் டம்ளர் வந்து அதுக்கு தேவையான அளவுக்கு கல் போட்டுக்கலாம் ஜலம் நான் கொதிக்கட்டும் அதுக்கப்புறம் நம்ம உடசில் கொட்டி கலரலாம் இப்போ என்ன ஜலம் கொதிக்க ஆரம்பிச்சுடுத்து இப்போ நம்ம வந்து இந்த உடசுல கொட்டி கலரலாம் கொட்டும்போது போது மெதுவாக கொட்டி கலுவங்கும் தப கொட்டிட்டா ஒரு மாதிரி கட்டி தட்டி இந்த மாதிரி ஆகிடும் மட்டுமட்டாக கொட்டிட்டு அப்படியே நின்னா கலருங்கோ தீயும் வந்து கம்மியாக வச்சுக்கோங்க ரொம்ப ஹையாக வச்சுக்காதீங்கோ கொஞ்சம் கம்மியாக வச்சுருந்து அதுக்கப்புறமா பெருசா வச்சுக்கலாம் முதல்ல போடும்போது கம்மியாக வச்சுக்கோங்க இதில் வந்து ஒரு முக்கால் வெக்காடு வந்தால் போகிறோம் நமக்கு அதுக்கப்புறம் ஆற வச்சு நன்னா இட்லி பானையில் வேக வைக்கும்போது அப்போ முதல்ல ஃபுல் வேக்காடு கொடுத்துக்கலாம் அதில் அதனால இதில் முதல்ல முக்கால் வெக்காடு நன்னா வேக வச்சுக்கலாம் இதுலேயே வந்து பிடிக்க வாழ்க்கையிலேயே வந்து இன்னொரு விதம் இருக்குது எங்கள் மாமியார் சொல்லி கொடுத்த விதம் அதை நான் அதையும் உங்களுக்கு ஒரு நாளைக்கு பண்ணி காமிக்கிறேன் அது வந்து ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இது வந்து ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் அது மாதிரி பண்ணுறதை எங்கள் மாமியார் பண்ணுவாள் இது மாதிரி பண்ணுறது ரொம்ப ரேர் தான் அது மாதிரி இப்போ நான் சொல்கிறேன் இல்லையா அது மாதிரி பண்ணுறதான் எங்கள் மாமியார் நிறைய அடிக்கடி பண்ணுவாள் அது மாதிரி நான் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன் அது ஒரு டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும் இப்போ இந்த புடிக்குழகிக்கெலாம் வந்து நமக்கு ரொம்ப எண்ணெய் வேணுங்கிறது இல்லை இப்போ உமாவாக பண்ணிடணும் அப்படின்னாக்கா அதுக்கு நிறைய எண்ணெய் தேவைப்படும் இதுக்கு வந்து ரொம்ப எண்ணெய் வேணுங்கிறது கிடையாது பருப்பு கடலை பருப்பு உளுத்தம் பருப்பெல்லாம் நம்மளோட சௌரியம் தான் எவ்வளோ வேணும் அப்படிங்கிறத நம்ம சௌரியத்துக்கு தான் தாளத்துக்கொடணும் நிறைய பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் நிறைய போட்டுக்கலாம் இல்லை எனக்கு கம்மியாக போகும் அப்படின்னா நம்ம கம்மியாகவே போட்டுக்கலாம் அதெல்லாம் வந்து அவாவாலோட சௌரியம் உப்பு காரம் பருப்பு இதெல்லாம் வந்து நம்மளோட சௌரியங்கள் தான் அதெல்லாம் கொஞ்ச நாளை மூடி வைப்போம் அதுக்கப்புறம் கொஞ்சம் நாளைக்கு வேகட்டும் வெந்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணிக்கலாம் கொஞ்ச நாளை இருக்கட்டும் அப்புறம் தரது காமிக்கிறேன் இப்போ நமக்கு அண்ணா கரெக்டாக வெந்து போச்சு இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம் இப்போ ஆற வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் இது திரும்பவும் இன்னும் கொஞ்சம் நாள் மூடி வைப்போம் அப்படியே அதிலே கொஞ்சம் நாளைக்கு திரும்பவும் அந்த ஆவிலே திரும்பி இன்னும் கொஞ்ச நாளை வேகட்டும் அந்த சூட்டில் கொஞ்சம் நாளை இன்னும் திருப்பியும் அதுக்கப்புறமா உங்களுக்கு காமிக்கிறேன் இது வெளக்கு பண்ண போகிறோம் அதுக்கு வந்து ரெண்டு டம்ளர் ஜலம் வச்சுட்டா போகிறோம் அதுக்கு ரெண்டு டம்ளர் இதுக்கு ரெண்டு டம்ளர் ஒரு டம்ளர் அரிசிக்கு ஆமாம் ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் அளவுக்கு ஜலம் அது வச்சா நமக்கு கரெக்டாக இருக்கும் இப்போ ரெண்டு டம்ளர் ஆகிடுது இப்போ ஒரு டம்ளர் அரிசிக்கு முக்கால் டம்ளர் நம்ம வந்து வெள்ளம் போட்டுட்டா சரியாக இருக்கும் இப்போது அது மேலே அந்த தேங்காயும் போட்டுக்கலாம் இது வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் போட்டிருக்கேன் கொஞ்சம் ஏலக்காவும் போட்டுக்கலாம் அதில் வாசனைக்கு ஏலக்காவும் போட்டுக்கலாம் துளி போகிற ஒரு சிட்டிக்கு அளவுக்கு கல்லுப்பு போட்டுக்கிறேன் இந்த தேங்காய் இந்த வெள்ளம் இதெல்லாம் நல்லா சேர்ந்து நன்னா கொ கொதிக்கட்டும் வெள்ளமும் நான் கரையணும் இது வந்து மண்ணு கிடையாது இந்த வெள்ளம் அதனால் அப்படியே நான் டைரெக்டாக போட்டிருக்கேன் மண்ணாக இருந்தது அப்படின்னாக்கா வெள்ளத்தை கரையை விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அரிசி உடச்சல கொட்டி கிளறிக்கலாம் இது நான் கொதிக்கட்டும் அதுக்கப்புறம் நம்ம உடச்சல போட்டுக்கலாம் இப்போ வந்து நமக்கு நானா ஜலம் குதிச்சிடுது வெள்ளமும் கரைஞ்சிடுத்து இப்போ இந்த உடச்சில் கொட்டி நம்ம நான் கலரிக்கலாம் இது வந்து கொஞ்சம் வேகத்துக்கு அது மாதிரி வேகாது உப்பு குழந்தை வேகிற மாதிரி வேகாது இது கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும் கொஞ்சம் நாழிதான் ஆகும் இருந்தாலுமே கொஞ்சம் பொறுமையாக கலரும் அதை கட்டி தட்டாமல் முள்ள கொட்டிட்டு பொறுமையாக கலரும் அந்த வெள்ளத்தோட கலர் வந்து கொஞ்சம் வெள்ளையாக இருக்கிறதுனால பார்க்குறதுக்கு அப்படி இருக்குது இந்த அளவுக்கு முக்கால் அளவுக்கு போட்டால் கரெக்டாக இருக்கும் வெள்ளம் மட்டும் கூடுதலாக போட்டாலே சில குழக்கிட்ட நீ என்ன பண்ணாலும் நறுக்கு நறுக்குன்னு இட்லி பானையில் வேக வச்சாலும் அப்படி தான் இருக்கும் இதுலேயே வேக வச்சாலும் அப்படி தான் இருக்கும் அது வெள்ளம் வந்து திட்டமான அளவு இருந்தால் மட்டும்தான் அந்த உடசலுக்குலாம் சரியா இருக்கும் இப்போ இதை வந்து நன்னா அடிக்கணுனிக்கும் ஒரு தாப்பில் களறி விட்டுக்கோங்கோ கிளறி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைப்போம் திரும்ப இருந்து கொஞ்சம் வேகட்டும் அப்புறமா நம்ம வந்து திறந்து பார்க்கலாம் இதை வந்து கொஞ்சம் வாசனைக்கு நம்ம நெய் விட்டுப்போம் நெய்யை விட்டுட்டு நல்லா கிளறி விட்டுருங்கோ டீ வந்து கம்மியாக வைங்கோ இல்லைன்னா அடி பிடிச்சிரும் ரொம்ப சிம்மில் இருக்கணும் ஓ நமக்கு எந்த அளவுக்கு வெந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம் சார் நமக்கு ஆகிடுது என்ன வெந்திருக்கு இனிமேல் நம்ம அதுக்கப்புறம் இட்லி பானையில் வைக்கும்போது நமக்கு கரெக்டாக இருக்கும் வெள்ளத்துக்கு மட்டும் ஜலம் கூடுதலாக வச்சுட்டாக்கா அது டக்குன்னு இழுத்துக்காது அதனால் அதை மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து வச்சுக்கோங்க இந்த அளவுக்கு இருந்தால் மட்டும்தான் நமக்கு வேகும்போது கரெக்டாக இருக்கும் இப்போ வந்து நல்லா வெந்து விடுத்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம் ஆஃப் பண்ணிவிட்டு மூடிவிடுவோம் நல்லா மூடி வச்சுருவோம் அதில் கொஞ்ச நாடி வேகட்டும் இந்த சூட்லேயே வேகட்டும் அதுக்கப்புறம் ஆறு விட்டு எடுத்து ஆற போட்டு அதுக்கப்புறமா நம்ம பிடிச்சி வேட்டில் வைக்கலாம் இப்போ நன்னா ஆற போட்டிருக்கோம் வெத வெதப்பான சூடாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு பிடிக்கும்போது கரெக்டாக வரும் இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும் ஜலத்தை தொட்டுக்கோங்கோ ஜலத்தை தொட்டுருந்து இப்படி பிடிச்சா அப்படி பிடிப்படுற மாதிரி இருக்கணும் ரொம்ப உதிராக இருந்தாக்கா ஜலம் துச்சிக்கோங்க இது வந்து கரெக்டாக இருக்குது அதனால் கையால் ஒத்தாப்புல ஒரு தடவை நன்னை அப்படி பண்ணிக்கோங்கோ பண்ணிட்டு ஜலத்தை தொட்டுண்டு அதுக்கப்புறம் நமக்கு சைஸ் எந்த சைஸு வேணுமோ அந்த சைஸுக்கு பிடிச்சிக்கலாம் இட்லி தட்டில் வந்து எண்ணெய் தடவிக்கோங்கோ தடவிண்டு அப்படி அப்படியே ஒன்று ஒன்றா பிடிச்சி வைக்கலாம் அதில் ரொம்ப கட்ட கட்டையா புடிச்சு வச்சோம் அப்படின்னா வேகிறது கஷ்டம் அதனால கொஞ்சம் மெலிஸாக இருக்கட்டும் அப்பதான் பார்க்கறதுக்கு நமக்கு நல்லா இருக்கும் நமக்கு இது வந்து பக்குவம் கரெக்டான பக்குவமா இருக்கு ஜலம் கம்மியாக இருந்து உதிர் உதிராக இருந்தது அப்படின்னா உதுந்து போயிடும் வெந்ததுக்கு அப்புறமா அதனால் அளவுக்கு பக்குமா இருந்தால் நமக்கு கரெக்டாக இருக்கும் அது சில அரிசி வாக்கு வந்து டக்குன்னு ஜலம் இழுத்துக்கும் சில இது வந்து அரிசி வாக்கு வந்து ஜலம் டக்குன்னு இழுக்காது அது வந்து பழ அரிசியாக இருந்தால் மட்டும்தான் இருக்கும் ரொம்ப புது அரிசியாக இருந்தனா ஒரு மாதிரி ந குழக்ள மாதிரி இருக்கும் வேகாது ஒரு மாதிரி நலுக்கு நலுக்குன்ற இருக்க மாதிரி இருக்கும் அதனால் இதுக்கு உப்புமாவுக்குலாம் வந்து பழ அரிசியாக இருந்தால் குடி குழட்டியாக இருந்தாலும் சரி உப்மாவாக இருந்தாலும் சரி பழ அரிசியாக இருந்தால் மட்டும்தான் நல்லாயிருக்கும் அதுக்கெல்லாம் வந்து நம்ம சாப்பாட்டு அரிசியை களைஞ்சு உணர்த்தி இது மாதிரி பண்ணினாதான் நல்லா இருக்கும் மாவு பச்சரிசின்னு வாங்குறோம் இல்லையா அது வந்து பட்சணத்துக்கு எல்லாத்துக்கும் சரியா இருக்கும் ஆனா இந்த மாதிரி உப்புமா பண்றதுக்கு அதுக்கெல்லாமே வந்து இது மாதிரி அரிசியா இருந்தா மட்டும்தான் சாப்பாட்டு அரிசியா இருந்தா மட்டும்தான் நல்லா இருக்கும் நமக்கு அது மாதிரி ஒரு தட்டு மேலே ஒரு தட்டு வச்சு ஒரு தட்டு மேலே ஒரு தொட்டு வச்சாருன்னா என்னாகுணும் இந்த உப்புமா குழாட்டை வந்து பண்ணும்போது அடித்தட்டு வந்து நிடும் இடிக்கும் போது என்னாகுன்னா அது அதனால் ஒவ்வொரு ஈடாக வச்சால் மட்டும்தான் இதெல்லாம் கரெக்டாக இருக்கும் மேலே மேலே நமக்கு வேலை ஆகணுங்கிறதுக்காக இதுலேயும் நிறைய ரொப்பி வைக்கும் போது எடுக்கும் போது கஷ்டம் அடுத்தது இன்னொரு தட்டு மேலே மேலே வச்சோம் அப்படின்னாலுமே அது வந்து நசுங்கி போயிடும் அப்போ என்னாகுன்னா எல்லாம் அடித்தட்டு குழாட்டை பூரா உடஞ்சிருக்கும் மேத்தட்டு மட்டும்தான் இருக்கும் அடித்தட்டு பூரா உடஞ்சி போயிடும் அதனால் வந்து நம்ம கம்மியாக தான் வைக்கணும் அதில் இதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக தான் பண்ணணும் பொறுமையாக பண்ணால் மட்டும்தான் நமக்கு வந்து ஒத்தாப்பில் ஒரே மாதிரி உருவாக வரும் அது வேலை ஆகணுங்கிறதுக்காக நம்ம கிடுன்னு பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு உருப்படியாக அது அதுக்கு உப்புமாவாகவே சாப்பிட்டு போயிடலாம் இந்த ஆமாம் இப்போ நம்ம இதில் வைக்கும்போது நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும் இப்போ இந்த அளவுக்கு இதுதான் போகிறோம் நிறைய மேலே மேலே வைச்சோம்னா நமக்கு பிடிச்சி எடுக்கும்போது கஷ்டமாக இருக்கும் இந்த அளவுக்கு வைச்சோம்னா கரெக்டாக இருக்கும் இப்போ இதையும் இதில் ஆற போட்டுறேன் இதில் ரெண்டி அளவுக்கு வரும் இது மாதிரி அடி பிடிக்காத அளவுக்கு இப்படி பண்ணணும் அப்படி இட்லி பானையில் அடியில் ஜலம் வச்சுட்டோம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சு எடுத்து இப்போ நம்ம இதை வச்சுருவோம் இதில் இது வந்து ரொம்ப நாளை வேகணுங்கிறது கிடையாது நமக்கு ஏற்கனவே வெந்துருது இல்லையா அதனால் இது ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போகிறோம் நமக்கு நல்லா மூடு வச்சுருவோம் அஞ்சு நிமிஷம் வேகட்டும் அப்புறம் பார்க்கலாம் இப்போ நமக்கு வெந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம் சூப்பராக பாரு அருமையாக வந்திருக்கு எடுக்கும்போது உடையாமல் ஜாக்கிரதையாக பார்த்து எடுக்கணும் நல்லா வெந்திருக்கு இது வந்து சூடாக தான் இருக்குது எடுக்கும்போது நீங்கள் பார்த்து எடுங்க நீங்கள் அப்படியே ஒன்றாலும் தட்டிக்கலாம் இல்லை ஒன்று ஒன்றா ஒன்றாலும் அப்படியே எடுத்து வைக்கலாம் தட்டு பெருசாக இருந்தால் நம்ம அப்படியே தட்டிக்கலாம் கீழே சின்ன இருக்கும் அப்படியே ஒன்றாலும் எடுத்துக்கலாம் சூப்பராகவும் இருக்க ஆமாம் சூடாகவும் இருக்குது பார் இன்னும் சூடே ஆறலேது சூடு ஆறிடுதுன்னா நம்ம அப்படியே தட்டில் தட்டிடலாம் அதை வந்து நம்ம வைக்கிற ஜலமும் அரிசி வாகு வைக்கிற ஜலம் இதுதான் காரணமே வேறு ஒன்றுமே இல்லை இதில் அதுவும் பழ அரிசியாக இருக்கிறதுனால இந்தளவுக்கு இது வர்றது பெரிய விஷயம் ஒன்று கூட பார் வெள்ளை விளையேருன்னு இருக்குது அரிசி களைஞ்சால் மட்டும்தான் அந்த மாதிரி வெள்ளை விளையர்னு ஒரு இப்போது இந்த அரிசியை வந்து ஜலத்தை ஜலிச்சு என்னென்னா பெசரி அப்படியே அமைக்க வச்சுருவா அதுக்கப்புறமா எடுத்து உடச்சிடுவாள் அது வந்து ஒன்று ரெண்டு மாதம் உடையும் நம்ம களைஞ்சிட்டு உடைச்சா மட்டும்தான் ஒத்தாப்பில் வரும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இதில் வந்து மாவெல்லாம் சலிச்சுடுவா அந்த மாவை சலிக்காமல் நம்ம அப்படியே அந்த அரிசி மாவு உடச்சலோடு இருக்கு இல்லையா அதை அப்படியே குட்டி கலரி மட்டும்தான் இந்த மாதிரி வரும் உதிராகவும் வரும் அரிசியும் பழசாக இருக்கணும் வைக்கிற ஜலமும் கரெக்டாக இருக்கணும் அது மாதிரி இருந்தால் கரெக்டாக இருக்கும் நமக்கு உடச்சிக்காம இது மாதிரி தேங்காய் நம்ம அளவுக்கு நிறைய போடுறோமோ அந்தளவுக்கு பாரு சூடு இன்னும் ஆறலை இது தேங்காய் நம்ம வந்து எந்த அளவுக்கு போடுறோமோ தேங்காய் நெ மட்டா விட்டுனா போகிறோம் தேங்காய் நிறைய போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம வந்து நின்று ஆற போட்டுட்டோம் இது வந்து இப்போ கரெக்டான பக்குவமாக இருக்குது கொஞ்சம் சூடாக தான் இருக்குது இன்னும் கொஞ்சம் ஆரட்டும் ஆறினதுக்கப்புறம் நம்ம பிடிக்கலாம் இதுவும் பாருங்க கரெக்டாக இருக்குது இப்போது எல்லாமே நம்ம வந்து தொட்டுக்க வேணுங்கிறது அவசியமே இல்லை கையிலையும் ஒட்டலை இந்த அளவுக்கு இருந்தாக்கா கரெக்டாக இருக்கும் ரொம்ப உதிர் உதிராக இருந்தால் மட்டும் தான் நம்ம ஜலம் தெளிச்சுக்கணும் இதுக்குமே இதுவுமே கையில் ஒட்டலை பாருங்கோ அதனால் இந்த அளவுக்கு இருந்தால் சரியா இருக்கும் இது கொஞ்சம் ஆரட்டம் உங்களுக்கு பிடிச்சிட்டு காமிக்கிறேன் இது இப்போ இந்த குழட்டை நம்ம பாட்டி என்ன பண்ணுவான்னாக்கா எங்கள் மாமியார் என்ன பண்ணுவாள் அப்படின்னா ஆடி வெள்ளி தை வெள்ளிலலாம் அப்படி எப்போதுமே முதல் வெள்ளிக்கிழமைக்கு நம்ம பூர்ண குழட்டை பண்ணுவாள் கடைசி வெள்ளிக்கிழமை இல்லையா அந்த வெள்ளிக்கிழமைக்கு இந்த மாதிரி குழட்டை தான் பண்ணுவாள் இந்த குழட்டையை பண்ணிட்டு நேவதியம் பண்ணி கொண்டு போய் பிள்ளையாருக்கு நேவதியம் பண்ணிட்டு வருவாள் ஏன் அப்படின்னா கடைசி வெள்ளிக்கு வந்து நம்ம என்ன காரியம் நம்ம நினைக்கிறோமோ அந்த காரியத்தை முடிச்சு கொடுக்கறதுக்கு பிடிச்சி வைக்கிறேன் உனக்கு அப்படின்னு பாட்டி வேண்டிப்பாடலாம் நினச்ச காரியத்தை முடிச்சு கொடுக்கறதுக்கு பிடிச்சி குழகை பண்ணி நேவதி பண்ணுறேன் அப்படின்ட்டு பண்ணிவிட்டு வந்து நேவதி பண்ணி எல்லாருக்கும் விநியோகம் பண்ணிட்டு வருவா அப்படி பண்ணுவாள் பாட்டியோடய பழக்கம் அது நம்மத்துலேயும் அப்படி பண்ணுற பழக்கம் எப்போதுமே ஆடிவள்ளி தைவெல்லி இல்லாமல் வெள்ளி கடைசி வெள்ளி இல்லாமே அந்த மாதிரி தான் பண்ணுவோம் பாட்டியோட ஒரு பழக்கம் என்னென்னா இந்த மாதிரி குழாட்டை பண்ணுறது தான் பாட்டி பழக்கம் அப்போல்லாம் வந்து ஏந்திரத்தில் தான் உடைப்பாள் அது கொஞ்சம் பெருவட்டாக உடைப்பா அப்போ தான் நன்னா இருக்கும் அப்படின்னு பெருவட்டாக உடைச்சி இது மாதிரி தான் பண்ணுவாள் ஆனால் சின் சின்ன தான் அழகாக பண்ணுவாள் பாட்டி பெருசு பெருசாகலாம் பண்ண மாட்டாள் நம்ம பாட்டி அழகாக இருக்கும் அப்படியே பயிராட்டம் இருக்கும் பாட்டி பண்ணுறது எல்லாமே பாட்டியோட வேலை எல்லாமே கொஞ்சம் ஸ்லோவாக தான் பண்ணுவாள் ஆனால் நன்னா பண்ணுவாள் மெதுவாக தான் பண்ணுவாள் நம்மளை மாதிரி எப்படி ஆச்சா ஆச்சாச்சா அப்படிலாம் பண்ண மாட்டாள் பொறுமையாக பண்ணுவாள் ஆனால் நிதானமாக பண்ணாலும் நன்னாக பண்ணுவா பாட்டி ஒரு சில வேலையெல்லாம் வந்து ஒரு சில பேர்கிட்ட தான் கற்றுக்கணும் நம்ம சிக்கனமாகவும் இருக்கணும் அதே சமயத்தில் நன்னாகவும் இருக்கணும் பாட்டியோடதெல்லாம் எடுத்து அள்ளி போட்டு வாரி அப்படிலாம் பண்ண மாட்டேன் நம்ம இட்லி தட்டில் இது வந்து வெள்ளை குழட்டையை வைக்கும்போது துளி துளி நெய் தட்டை விட்டு வச்சோம் அப்படின்னாக்கா அந்த வேகும்போது அந்த குழாட்டை வாசனையாக இருக்கும் அந்த நெய் பூரை அந்த குழாட்டையில் வந்துடும் நம்ம அதுலேயுமே விட்டுருக்கோம் இதில் வைக்கும்போது ரொம்ப நன்னாக இருக்கும் அது இது வந்து நம்ம ரெண்டு ரெண்டா வச்சுட்டா போகிறோம் மூணு மூணு வைக்கணுங்கிறதுல ரெண்டு ரெண்டா வைப்போம் இதை எப்போதுமே ஜலம் மட்டும் கொஞ்சம் அளந்து வச்சுக்கோங்க அப்போதான் நமக்கு வந்து கொஞ்சம் கூட குறைச்சல ஆகிடுச்சோன்னா கஷ்டமாக போயிடும் ஒரு சிலதெல்லாம் இதையும் வைக்கல வைக்கும்போதும் ஜாக்கிரதையாக வைங்கோ எடுக்கும்போதும் ஜாக்கிரதையாக எடுங்கோ வைக்கும் போது எடுக்கும்போது ஜாக்கிரதையாக வைங்கோ ஏன்னா சில சமயத்தில் நம்ம எடுக்கும்போது கையில் ஆவி அடிக்கும் அதனால பார்த்து சிம்மில் வச்சுட்டு பார்த்து ஜாக்கிரதையை வைங்கோ இதையும் வச்சு மூடிடும் இதுவும் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போகும் இப்போது வெந்திருக்கான்னு பார்க்கலாம் சூப்பராக இதுவும் வெந்திர்த்துனா இதையும் எடுத்து இப்போ ஆர வெள்ளத்தோட கலர் வந்து வெள்ளையாக இருக்கிறதுனால தான் உங்களுக்கு பார்க்குறதுக்கு அப்படி இருக்குது நமக்கு வந்து வெள்ளம் சில சமயத்தில் செவ செவன் இருக்கும் சிலது வெள்ளையாக இருக்கும் இது வந்து வெள்ளையாக இருக்கிறதுனால தான் அப்படி இருக்குது இது இது மாதிரி நெய் தடவிட்டு தாராளமா தடவிட்டோம் அப்படின்னா அடியில ஒட்டாது இல்லைன்னா சில சமயம் ஒட்டின்னு விடும் இது வந்து இதுவுமே உடையில பாரு சில சமயம் வெள்ளம் கூட உடைஞ்சு போயிடும் அதுவுமே உடையில அழகா வந்துருக்கு நீங்க வந்து ஜலம் கரெக்டா அளந்து வைக்கணும் ஒரு டம்ளர் கூட அரை டம்ளர் கூட குறைச்சல் வச்சுட்டோம் அப்படின்னா குள குளன்னு போயிடும் இந்த மாதிரி வேகும் போதும் சரியா வராது இது மாதிரி இருக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டான பக்குவமா இருக்கணும் அரிசியும் கரெக்டாக இருக்கணும் நல்ல அரிசியாக இருக்கணும் ஜலமும் கரெக்டாக வைக்கணும் அப்படி வச்சால் மட்டும்தான் நமக்கு ஒரே உருப்படியாக அந்த மாதிரி நன்னா உருவாக தெரிகிற மாதிரி இருக்கும் அப்படி இல்லைன்னா உடஞ்சி போயிடும் அதையும் பார்த்துக்கோங்க நம்மளோட உப்பு குழட்டையும் வெள்ளை குழட்டையும் ரெடி எடுத்து இதே மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்க பண்ணி பார்த்துட்டு சாப்பிட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்க பாய்